தாளிசாதி சூரணம்னு ஒரு மருந்து இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். இது கொஞ்சம் காரம் குறைவாக தான் இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நெஞ்சு சளி இருக்குது, குழந்தைகள் வந்து ஒரு மாதிரி ஊஃபிங் காஃப்னு சொல்லுவாங்க, ரொம்ப அந்த கக்குவான் இருமல்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சவுண்டாக இரும்பிக்கிட்டே இருக்கிறாங்க, நைட்டு சரியாக தூங்கலை, வீசிங் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு தாளிசாதி சூரணம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெடிசனுங்க. ஸோ தவறாமல் இந்த தாளிசாதி சூரணம் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இது எப்படி மேம் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாளிசாதி சூரணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து சாப்பிடணும். எத்தனை நாள்? மூன்று நாள் இரண்டு வேளை சாப்பிடுங்க போதும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கோல்டோ காஃபோ ஃபீவரோ இருந்ததுன்னா இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதிகமான குரல் கம்மல், ஸோ தொண்டையில் ஏற்படக்கூடிய வலிகள், இது எல்லாமே நமக்கு குறையணும்னா இந்த தாளிசாதி சூரணம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெடிசனுங்க. தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நமக்கு கோல்டு, காஃபு, சைனசைட்டிஸ் இருக்குன்னா அது நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.